ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான்.
என்ன பணியம் போட்ட? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், ஈ குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனதான் ராஜாஜி தானடா உங்க ஈவேரா கடைசி வரைக்கும் காலனைக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு. இது எப்படி திராவிட நாடு? இதுக்கு யார் பதில் சொல்றது? கடைசி வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா? அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? திராவிடம் பேசுறவங்க ராஜாஜிக்கு பிறந்தவன்னா எப்படா இருக்கும்? அந்த மேடையில உட்கார்ந்துருக்காப்புல ஒருத்தன் பேசுறாங்க, என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா, நாகரிகமாடா, அயோக்கிய பயல்களா? என் தாய் நிலத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம்? திராவிடம்னா என்னன்னு சொல்றான், எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றான். ஆரியத்தை எதுக்கு எதுக்கு எஸ் வி சேகரி இந்த மைத்திரேயனின் கட்சியில சேர்த்துச்சு உன் திராவிடம்? முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா. அன்னைக்கு நான்கு கண்டி செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம் வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை? திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் சொல்லுங்க, அதை ஏற்கிறாருல்ல. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி? நீங்க சொல்லுங்க தம்பி. திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்னே தெரியல பத்தியில உங்களுக்கு. இத்தனை ஆண்டுகளா அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த கட்சியின் தலைவரை யாரையாவது சொல்லுங்களேன், திராவிடத்தின் பிதா மக்களை யாரையாவது பேர் சொல்லுங்களேன். திராவிடம்ங்கிற எந்த மொழி சொல்? அது சமஸ்கிருதம் தானே. தலையாட்டி கால்டுவெல்லே சொல்றாரு, நான் மனுஸ்மிருதியிலிருந்து தான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு.
எனக்கு என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? வரலாறு படிக்கிறது எப்படின்னா தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்ள. என் பாட்டன் பிழை விட்டுருக்கானா? அவன் எனக்கு எந்த பெருமையும் தரலையா? எந்த பெருமையும் தரலையா அவன்? சொல்லுங்க. பன்னிரு திருமறைகள் இதெல்லாம் பாதுகாத்தது அவன் இல்லையா? அவன் இல்லையா சொல்லுங்க. அவனுக்கு எந்த பெருமையும் இல்லை. குடவோல முறை இன்னைக்கு மக்களாட்சியில் இருக்க வாக்கு முறையை அன்னைக்கு அவன் நடத்தலையா? அதெல்லாம் நீங்க பெருமையே இல்லைன்னு சொல்ல முடியாது. பிழை இருக்கு. யார்கிட்ட பிழை இல்லை? என் முன்னோன் செய்த பிழையை சரி செய்து தானே நாங்க இருக்கோம். சரி, என் பாட்டன் தவறு விட்டான், நான் சரி பண்றேன், அதுக்கு தானே வரலாறு இருக்கு. அந்த தழும்ப தடவை பார்த்து தவற திருத்திக்கிறேன். அதுக்காக போய் அவனை பிழை விட்டா எனக்கு கூட தான் வருத்தம் இருக்கு. எங்க தாத்தாக்கள் மேல, தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர் மேல, என் தாத்தன் காமராஜ் மேல எனக்கு வருத்தம் இருக்கு. பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். முகமது அலி ஜின்னா தனி நாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன். அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது. என் மொழி வேற, என் கலை வேற, என் இலக்கியம் வேற, என் பண்பாடு வேற, என் வழிபாடு வேற. நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் பிள்ளை. நான் பெரிய மூத்த குடி. என் கேட்கலையே. ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தரா இருந்தாரு, காந்தி நேரு பக்தரா இருந்தாரு, ஒருத்தர் நேதாஜி பக்தரா இருந்தாரு. எங்க கதை முடிஞ்சுச்சு. விடுதலையை வாங்கி யாரு கொடுத்தாங்க? எங்க தாத்தங்க செக்கு இழுத்து தூக்குல தொங்கி எங்க யாரு கொடுத்தாங்க? இந்திய தாய்மொழியா கொண்டவன்ட்ட. இப்ப நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம். விடுதலை அவன்கிட்ட இருக்கு, நாங்க படுகொலை ஆகிக்கிட்டு இருக்கோம். என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சொல்லுங்க? கல்வி கூட இல்ல. கல்வி மானுட உரிமை, அதுல மாநில உரிமை. ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன? அவனுடைய கல்வி, அவனுடைய இலக்கியம், அவனுடைய பண்பாடு, அவனுடைய வழிபாடு, அவனுடைய வரலாறு, அவனுக்கான அரசியல், இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும். தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலம் பிரிச்சது பயன் என்ன? பயன் என்ன சொல்லுங்க? இப்ப இந்த கல்வி மாநில உரிமையிலிருந்து இந்திய உரிமைக்கு, ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு? இந்த திராவிடம் தான். எடுத்துக்கிட்டு போனது யாரு? இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, தோல்ல தூக்கி சுமக்கிறாங்கல்ல, அந்த காங்கிரஸ் தான். சரி, பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவையில் இருந்தீங்களா? அப்பவே அது கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்தீங்களா? இல்ல. ஏன் இப்படி கை கட்டி உட்காந்துட்டீங்க? ஏன் பதவி முன்னூத்தி ஐம்பத்தாறா முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவான். பெரியாரு பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்க எதிர்க்கல, ஏற்கிறோம்ட்டோம். பெரியார் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. எனக்கு டவுசர் போட்டது, பல்லு விளக்கி விட்டது, முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான், படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது. பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க. வன்னி குயத்தியாரெல்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடியிருக்கா, இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா. எங்க அவைக்கு யாரு நீங்க தமிழ் படிப்பிச்சீங்களா? அவைய பெரியார் பார்வையில யாரு? அழுக்கு முட்டைங்கிறாரு. மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவரு அறிவு முதலாட்டி அவைய அழுக்கு முட்டைன்னா எப்படி? என் பாட்ட ராஜராஜன் தமிழை சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கானா? அப்படி எதுக்கு இருக்கா? அப்படி எது இருக்கா? சரி, கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர். கர்நாடகால போய் இந்த மொழியில என்ன இருக்கு? இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்க தம்பி. உலகத்தின் தொன்மையான மொழி எது தம்பி?
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த கருத்தோட நீங்க நின்னுட்டீங்க, பெரியாரும் போராடினா அதை ஏற்கிறேன் அப்படின்ட்டு அதோட விமர்சனம் செய்வதற்கான காரணம் என்ன?
அப்படி நீங்க சொல்ல வரல, அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல. எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்றோம், எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம். நீங்க அப்படித்தானே நீங்க பார்க்கணும். நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வரி வருமா வராதா? நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன, ஈவேராவை விமர்சிக்கும் போது ஏன் எதிர்த்து நிக்கிற? என்ன உன் கருத்து சுதந்திரம்? என்ன உன் பகுத்தறிவு? நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அங்க எங்க ஆத்தா இழுக்கிறது, என் மனைவி இழுக்கிறது, என் பரவுக்கு இதெல்லாம் பேசுனா நீ என்ன பெண்ணியம் போட்டுற? என்ன பெண்ணியம் போட்டுற? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், ஈ குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனதான் ராஜாஜி தானடா உங்க ஈவேரா கடைசி வரைக்கும் காலனிக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு. இது எப்படி திராவிட நாடு? இதுக்கு யார் பதில் சொல்றது? கடைசி வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா? அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? திராவிடம் பேசுறவங்க ராஜாஜிக்கு பிறந்தவன்னா எப்படா இருக்கும்? அந்த மேடையில உட்கார்ந்துருக்காப்புல ஒருத்தன் பேசுறாங்க, என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா, நாகரிகமாடா, அயோக்கிய பயல்களா? என் தாய் நிலத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம்? திராவிடம்னா என்னன்னு சொல்றா, எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றான். ஆரியத்தை எதுக்கு எதுக்கு எஸ் வி சேகரி இந்த மைத்திரேயனின் கட்சியில சேர்த்து உன் திராவிடம்? முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா. அன்னைக்கு நான்கு கண்டி செத்தியா காலில் விழுந்து பதவி அணிவிச்சுட்டு இருந்த உன் திராவிடம். அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனம் அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். சும்மா வந்துகிட்டு குறுக்கு மறுக்கம் வாடக்கூடாது, அதெல்லாம் ஒரு காலம். ஒரு பெரிய எழுச்சி கொண்டு எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா ஆ திராவிடம் என்ன திராவிடம்? நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற தந்தை பெரியாரை சீமான் எதிர்த்து பேசிட்டான், அவனுக்கு ஓட்டு போடாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறான், ஒருத்தன் பேசுறா பாப்போம், ஒருத்தன் பேசுறா. எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில பேசுறா பாப்போம். பேசு, பெரியாரை நாங்க போற்றுறோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி நல்ல ஆண்மகன். எந்த தலைவனுக்கு இங்க ஓட்டு இருக்கு? நான் சொல்லுவேன், எனக்கு இருக்கு, என் கொள்கைக்கு இருக்கு. எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் என் சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு. உங்களுக்கு எவருக்காவது ஓட்டு இருக்கா? காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு. நீங்க கொடுக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு. இங்க யாருக்கு ஓட்டு? உங்க ஈவேராவுக்கு ஓட்டா? இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதிக்கு ஓட்டா? யாருக்கு ஓட்டு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா, ஐயா எடப்பாடிக்கா?
வெக்கம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. தேர்தல்ல வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுறான். ஒருத்தன் காட்டுறான், ஒருத்தன். வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது. நில்லு தேர்தலை பார்ப்போம். கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம். மகளிர் மாநாடு போடணும், வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பண்ணிட்டு காப்பி டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு சோப்பு டீ ஷர்ட் போட்டு ஐநூறு ஐநூறு ரூபாய் அவள்கிட்ட போய் பத்திரிகைகளுக்கு போய் இதர் மேக சாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன திமுக மகளிர் மாநாட்டுல என்ன சிரிக்கிற கேவலம். மேசையில பெண்கள் உட்காரக்குள்ள ஒரு பை இருக்கு, எடுத்தா இந்தா பாருங்க தண்ணி, இந்தா பாருங்க பிரியாணி, இந்தா பாருங்க இது. கால கொடுமை. செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன். வைதேக இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பத்திரிக்கை கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்ல. ஆனா அவர் குத்துயிரங்கிற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த கா அந்த அவங்களை கூட்டிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு, என்னை இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயில்ல வந்து இந்த அருவாளோட அப்படி நிறுத்தி இருந்தாப்ல. ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்ல. இப்ப இப்படி இப்ப நிக்கிறது யாரு? திராவிடம். புரியுதா? அப்புறம் கிட்ட ராதாரவி என்ன வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு வந்து இப்படி நிப்பாப்ல. நின்ன உடனே டேய்னு அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்ல. அவர் நின்ன உடனே பாயந்துகிட்டு இருப்பான். இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு. அது செத்து ரொம்ப நாளாச்சு. இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு, சத்துன்னு விழும், ஆட அப்படிம்பா நீ. அந்த நிலைமை இப்ப வரப்போகுது.